எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் நம்ம சேனல் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று ஏற்படுகின்றது. திருக்கணித பஞ்சாங்கப்படி நவம்பர் மாதம் இருபதாம் தேதி அன்று குரு பெயர்ச்சி ஏற்படுகின்றது. மகர ராசியில் நீச்சு பங்கமாக குரு பகவான் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். இதனால் ஐந்து ராசிக்காரர்களுக்கும் அற்புதமான அதிர்ஷ்டமான ராஜயோக பலன்கள் வந்து கிடைக்கப் போகின்றது. அந்த ஐந்து ராசிகளில் இப்போது நாம் முதலாவதாக பார்க்க போகும் ராசி ரிஷபம். தன்னம்பிக்கையுடன் செயல்படும் ரிஷபராசிக்காரர்களை, இதுவரை எட்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் சஞ்சரித்து வந்தபோது பணத்தட்டுப்பாடு, உடல்நல பாதிப்பு, மருத்துவ செலவுகள், அவமானங்கள், கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், வேதனைகள், மனவேதனைகள், சுபகாரிய தடைகள் போன்றவை வந்து ஏற்பட்டன. பெற்றோர்களுக்கு தங்கள் பிள்ளைகளால் மன கஷ்டங்கள் வந்து ஏற்பட்டன. இனி ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் வருவதால் இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீர்ந்துவிடும். பணத்தட்டுப்பாடு நீங்கும். பண வரவு உற்சாகத்தை வந்து தரும். உங்கள் தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் வந்து ஏற்படும். குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புத்திரபாக்கியம், புது வீடு கிரகப்பிரவேசம் போன்ற இனிமையான சுப நிகழ்வுகள் வந்து ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் பற்றின பேச்சுவார்த்தைகளில் சுமூக தீர்வு வந்து கிடைக்கும். இதுவரை விலகி இருந்த சொந்த பந்தங்கள் இனி நெருக்கம் வந்து காட்டுவார்கள். சிலருக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். தெய்வ அனுகூலம் வந்து அதிகரிக்கும். வியாபாரத்திலே லாபங்கள் வந்து அதிகரிக்கும். செய்யும் தொழிலில் லாபகரமான முதலீடுகள் வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். புதிய வேலை சிலருக்கு வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய நெருக்கடிகள், மன அழுத்தங்கள் எல்லாமே வந்து தீரும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் வந்து கிடைக்கும். குரு பகவானின் நட்சத்திர சார சஞ்சார பலன்கள். குரு பகவானின் உத்திராட நட்சத்திர சஞ்சார பலன்கள் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை குரு பகவான் உத்திராடம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அற்புதமான அதி உன்னதமான பலன்களை அள்ளி தருவார். குடும்பத்திலே வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். திருமணம், புதிய வீடு கிரகப்பிரவேசம், சஷ்டிப்த பூர்த்தி, புதிய நிலம் வாங்கும் யோகம் போன்ற சுபமங்கல நிகழ்ச்சிகள் வந்து நடைபெறும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் வந்து அமையும். சிலருக்கு வீடு மாற்றங்கள் வந்து ஏற்படும். இதுவரை வாடகை வீட்டில் வசித்து வந்தவர்கள் இனி சொந்த வீட்டிலே வசிக்கும் யோகம் வந்து ஏற்படும். பணத்தட்டுப்பாடு விலகும். கையில் தாராளமாக பணம் வந்து புரளும். உறவினர்கள் நெருங்கி வந்து பழகுவார்கள். வியாபாரத்திலே அபிவிருத்தி வந்து ஏற்படும். சிலருக்கு பங்குச் சந்தையிலே அமோகமாக முறையில் லாபங்கள் வந்து அமையும். உத்தியோகத்திலே புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். இதுவரை தாமதித்து வந்த உயர் பதவி இப்போது உங்களை தேடி வரும்.
அஷ்டமத்து சனியும் இந்த காலகட்டத்தில் முடிவடைவதால் இதுவரைப்பட்ட கஷ்டங்கள், வேதனைகள் இவற்றிலிருந்து நல்லதொரு தீர்வு வந்து கிடைக்கும். குரு பகவான் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வரை திருவோணம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்தில் உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்கும். வயதானவர்களுக்கு ஏற்பட்ட உடல்நல பாதிப்புகள் எல்லாம் சரியாகும். நீண்ட காலமாக நோயுற்றவர்களுக்கு இப்போது நோயின் தீவிரம் வந்து குறையும். குடும்பத்திலே திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். தாயாரின் சொத்துக்கள் சிலருக்கு வந்து சேரும். குடும்பத்தில் வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். மனோபலம், தன்னம்பிக்கை, உற்சாகம் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். தாராளமான முறையில் பண வரவு வந்து ஏற்படும். அஷ்டமத்து சனியும் இப்போது விலகிவிட்டதால் உங்கள் பக்கம் அதிர்ஷ்ட காற்று வந்து அடிக்கும். நினைத்த காரியம் அனுகூலமாகும். தெய்வ அனுகூலம் வந்து ஏற்படும். இதுவரை இருந்த மனசஞ்சலங்கள், மனக்கவலைகள் அடியோடு நீங்கிவிடும். எதிர்பாராத முறையில் திடீர் தனயோகம் வந்து உருவாகும். வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கி பணம் இப்போது வந்து வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். உத்தியோக நிமித்தம் இந்த குடும்பத்தை விட்டு பிரிந்து இருப்பவர்கள் இப்போது மீண்டும் வந்து ஒன்று சேருவார்கள். குரு பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது ஏற்படும் பலன்கள். குரு பகவான் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வரை அவிட்டம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் வெளியூர் பயணங்கள் மூலம் ஆதாயம் வந்து கிடைக்கும். குடும்பத்திலே சுப விரயங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு காதல் திருமணம் கைகூடும். குடும்பத்திலே ஒற்றுமை வந்து ஏற்படும். புதிய நண்பர்கள் வந்து அமைவார்கள். சிலருக்கு நண்பர்களின் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். நல்ல காரியங்களுக்காக உங்கள் பணத்தை வந்து செலவு செய்வீர்கள். தாராளமான பண வரவு வந்து ஏற்படும். உத்தியோகத்திலே சிலருக்கு இடப்பெயர்ச்சி, அனுகூலமான முறைகள் இலாக்கா மாற்றம் போன்றவை வந்து ஏற்படும். சிலருக்கு அரசு வேலை வந்து கிடைக்கும். கடன்கள் எல்லாமே அடைபடும். வியாபாரத்திலே லாபங்கள் வந்து அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் கணிசமான முறையில் அதிகரிக்கும். சர்வ ஜன வசியமும் தனவசியமும் வந்து ஏற்படும். வாழ்வில் சகல விதமான முறையிலும் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். கடகராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். உங்களுடைய கடகராசிக்கு ஆறாம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும் அதிபதியான குரு பகவான் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடமாகிய மகர ராசியில் நீச்சபங்க ராஜயோகம் தரும் நிலையில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். இதனால் உங்களுக்கு அதி உன்னதமான ராஜயோக பலன்கள் வந்து ஏற்படும். இதுவரை ஆறாம் இடத்திலே குரு பகவான் இருந்த போது உடல்நல பாதிப்புகள், மன கஷ்டங்கள், அவமானங்கள், கடன் பிரச்சனைகள், பண கஷ்டம், பணத்தட்டுப்பாடு, எதிரிகள் தொல்லை போன்ற வகையில் பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டிருந்தன. இனி குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி என்பதாலும் மிகச்சிறந்த அதிர்ஷ்டமான பலன்கள் இப்போது உங்களுக்கு வந்து ஏற்படும். ஏழாம் இடத்திலே சஞ்சரிக்கும் குரு பகவானால் அதி உன்னதமான ராஜயோக பலன்கள் இப்போது உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
வாழ்வில் சுக சௌகரியங்கள் வந்து அதிகமாக இருக்கும். தெய்வானுகூலம் வந்து ஏற்படும். நினைத்த காரியம் அனுகூலமாக முடியும். பணவரவு வெகு அற்புதமாக இருக்கும். தொட்ட காரியம் துலங்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். குடும்பத்திலே தடைப்பட்ட திருமணம் வந்து நடக்கும். புது வீடு நிலம் வாங்கும் யோகம் வந்து அமையும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் வந்து இரட்டிப்பாக இருக்கும். குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்த போது தொழில் ரீதியான கடன்கள் வந்து அதிகமாக இருந்தது. இப்போது அந்த கடன்கள் எல்லாமே வந்து அடையும். உங்கள் செல்வாக்கு வந்து உயரும். எதிரிகளாக இருந்தவர்கள் கூட இப்போது மனம் மாறி உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய முன் வருவார்கள். இதுவரை தாமதித்து வந்த சுபகாரியங்கள் இப்பொழுது வந்து நடக்கும். பல வழியிலும் பணம் வந்து சேரும். பதினொன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதால் இப்போது அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வீசும். ஆன்லைன் கேம்பிளிங்கின் மூலம் எதிர்பாராத தனயோகம் இப்போது உங்களுக்கு வந்து கிடைக்கும். பங்குச் சந்தையில் மிகப்பெரிய அளவில் லாபங்கள் வந்து ஏற்படும். பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். வியாபாரத்திலே பணம் கொடுக்கல் வாங்கல் சுமூகமான முறை நீடிக்கும். இதுவரை வராமல் இருந்த பாக்கி பணம் இப்போது வந்து வசூலாகும். உத்தியோகத்திலே அனுகூலங்கள் வந்து ஏற்படும். அலுவலகத்தில் உங்களுக்கு பேர் புகழ் வந்து கிடைக்கும். உங்கள் திறமையை கண்டு அனைவரும் வியந்து பாராட்டுவார்கள். சிலருக்கு விஆர்எஸ் வந்து கிடைக்கும். சிலருக்கு புதிய வேலை வந்து கிடைக்கும். சிலருக்கு அரசு வேலை வந்து கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலில் முதலீடுகள் வந்து அதிகமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். பண வரவும் வந்து அதிகரிக்கும். குரு பகவானின் உத்திராட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது ஏற்படும் பலன்கள். குரு பகவான் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை உத்திராடம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு ராஜயோகம் வந்து ஏற்படும். சிறந்த அதிர்ஷ்டங்கள் வந்து உருவாகும். வாழ்க்கையில் முன்னேற்றம் பெற நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும். புதிய முறையில் பணம் சம்பாதித்து நல்ல வாய்ப்புகள் வந்து உருவாகும். சிலருக்கு கூட்டு தொழில் மூலம் பண வரவுக்கு வாய்ப்புகள் வந்து ஏற்படும். கடன் சுமைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். பழைய சொத்துக்களை விற்று அதன் மூலம் கணிசமான அளவிலே லாபங்கள் வந்து ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் பழைய கடன்கள் வந்து அடையும். புதிய தொழில் செய்யும் யோகம் சிலருக்கு வந்து ஏற்படும். பணப்பற்றாக்குறை தீரும். நீண்ட காலமாக நடந்து கொண்டிருந்த நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி வந்து கிடைக்கும். குரு பகவான் திருவோணம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது ஏற்படும் பலன்கள். குரு பகவான் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வரை திருவோணம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தேக ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே பூர்த்தியாகும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி வந்து ஏற்படும். நீண்ட காலமாக தாமதித்து வந்த குழந்தை பாக்கியம் இப்போது சிலருக்கு வந்து கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை வந்து ஏற்படும். சில காரணங்களால் பிரிந்து போன தம்பதியர்கள் மீண்டும் ஒன்று சேருவார்கள். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து வந்து உயரும். செய்யும் தொழிலில் வருமானங்கள் வந்து அதிகமாகும். இதுவரை முடியாது என்று நினைத்த பல விஷயங்கள் இப்போது வந்து முடியும்.
குரு பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது ஏற்படும் பலன்கள். பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வரை அவிட்டம் நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நீண்டகால எண்ணங்கள் வந்து நிறைவேறும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள், தனயோகங்கள் வந்து இப்போது வந்து கிடைக்கும். குழந்தைகள் வகையில் மனதில் பெருமை, மகிழ்ச்சி வந்து ஏற்படும். நீண்ட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு இப்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நீங்கும். உடல்நல பாதிப்புகள் எல்லாமே வந்து தீரும். சிலருக்கு மனதிலே உள்ள அந்தரங்க எண்ணங்கள் வந்து பூர்த்தியாகும். காதலில் வெற்றி ஏற்படும். சிலருக்கு காதல் திருமணம் வந்து கைகூடும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய எண்ணங்கள் வந்து ஈடேறும். சிலருக்கு பதவி உயர்வு தாமாகவே தேடி வரும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இப்போது நல்ல உத்தியோகம் வந்து அமையும். உத்தியோகத்திலே புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். சிலருக்கு வந்து அரசு தேர்வு எழுதி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் வந்து கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலில் லாபகரமான முதலீடுகள் வந்து ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். இதுவரை வியாபாரத்திலே வராமல் இருந்த பாக்கி பணம் இப்போது வந்து வசூலாகும். சமயோசிதமாக செயல்படும் கன்னியாராசிக்காரர்களை நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வரை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடமாகிய மகர ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். இதுவரை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு மனக்கஷ்டம், நம்பிக்கை துரோகம், தோல்வி, பணக்கஷ்டம், அவமானம், காரிய தடைகள், உதாசீனம், ஆரோக்கிய சீர்கேடு, கடன் பிரச்சனைகள், பணத்தட்டுப்பாடு, சுபகாரிய தடை போன்ற வகையில் கெடுபலங்கள் வந்து ஏற்பட்டு இருந்தன. இனி ஐந்தாம் இடத்திலே சஞ்சரிக்கும் குரு பகவானால் உங்களுக்கு ராஜயோகங்கள் வந்து ஏற்படும். குரு பகவான் ஐந்தாம் இடத்திலே சஞ்சரிக்கும் போது ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியை வந்து பார்வையிடுகிறார். இதனால் உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். இதுவரை இருந்த மருத்துவ செலவுகள் வந்து இனி குறையும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் இப்போது நடக்கும். முக்கியமாக திருமணம், புது வீடு கிரகப்பிரவேசம், சஷ்டிப்த பூர்த்தி போன்ற சுபமங்கல நிகழ்ச்சிகள் வந்து நடைபெறும். சிலருக்கு வீடு மாற்றங்கள் வந்து ஏற்படும். இதுவரை வாடகை வீட்டிலே வசித்து வந்தவர்கள் சொந்த வீட்டிலே வசிக்கும் யோகம் வந்து ஏற்படும். புது வீடு, பிளாட், மனை வாங்கும் யோகம் வந்து அமையும். வாழ்க்கையிலே சுக சௌரியங்கள் வந்து விருத்தியாகும். குடும்பத்திலே ஒற்றுமை வந்து ஏற்படும். புதிய நட்பு வந்து மலரும். காதலர்களுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து மறையும். காதல் வந்து வெற்றியை வந்து தரும். விரைவில் திருமண யோகமும் வந்து அமையும். பெண்களுக்கு குடும்ப தேவைகள் வந்து பூர்த்தியாகும். ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை வந்து ஏற்படும். புதிய தங்க நகைகள், விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் யோகம் வந்து அமையும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி வந்து ஏற்படும். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவ பரிசோதனை செய்து முயற்சி செய்கின்றவர்களுக்கு இப்போது புத்திர பாக்கியம் ஏற்படும். வியாபாரத்திலே லாபங்கள் வந்து அதிகமாக இருக்கும். தொழிலிலே வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். சிலர் தங்கள் வியாபார நிறுவனங்களை விரிவுபடுத்துவார்கள்.
உங்களுடைய பணத்தை நல்ல முறையில் பாதுகாப்பாக முதலீடுகள் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அனுகூலமான பலன்கள் வந்து ஏற்படும். இதுவரை உழைப்பு மட்டுமே மிச்சம் என்ற நிலை வந்து மாறும். புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். சரிந்து கிடந்த உங்கள் செல்வாக்கு வந்து உயரும். குரு பகவானின் உத்திராட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது ஏற்படும் பலன்கள். நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை குரு பகவான் உத்திராடம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். தாராளமான முறையில் பண நடமாட்டம் வந்து ஏற்படும். சுப காரியங்களுக்காக உங்கள் பணத்தை வந்து செலவு செய்வீர்கள். அரசு காரியங்கள் அனுகூலத்தை வந்து தரும். திடீர் வெளியூர் பயணங்கள் மூலம் ஆதாயம் வந்து கிடைக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். பூர்வீக சொத்துக்களில் சிலருக்கு வந்து கைக்கு வந்து சேரும். குரு பகவான் திருவோணம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது ஏற்படும் பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வரை திருவோணம் நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் நினைத்த காரியம் நடக்கும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் வந்து அதிகமாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். நீண்ட காலமாக வராத பாக்கி பணம் இப்போது வந்து சேரும். சிலர் கூட்டு தொழில் வந்து ஆரம்பிப்பார்கள். பங்குச் சந்தையில் லாபகரமான பங்குகளில் முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு யோகம் வந்து அமையும். சிலர் தங்கத்திலே முதலீடுகள் செய்து அது மூலம் லாபத்தை வந்து பெறுவார்கள். தொழில் நிறுவனங்கள் லாபகரமாக இயங்க ஆரம்பிக்கும். சிலர் தங்களுடைய வியாபாரஸ்தானங்களை விரிவுபடுத்துவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். குரு பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது ஏற்படும் பலன்கள். பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வரை குரு பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உடல் நலம் நன்றாக இருக்கும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நீண்ட காலமாக நோயால் பாதிக்கப்பட்டிருந்தவர்களுக்கு நிவர்த்தி வந்து இப்பொழுது வந்து கிடைக்கும். உங்களுடைய எதிரிகளை அழிக்க நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து உருவாகும். பழைய கடன்கள் எல்லாமே அடைபடும். பழைய சொத்துக்களை விற்க முயற்சி செய்தவர்களுக்கு இப்போது நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து அமையும். புதிய நிலபுலங்கள் வாங்கும் யோகம் சிலருக்கு வந்து ஏற்படும். சகோதர உதவி திருப்திகரமாக இருக்கும். நிலத்தகராறு தீரும். உங்களுடைய எண்ணங்கள் வந்து ஈடேறும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேலிடத்திலே ஆதரவு ஒத்துழைப்பு வந்து கிடைக்கும். கூடுதல் வருமானத்திற்கான வாய்ப்புகளும் வந்து உருவாகும். தனுசு ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். வைராகியமாக செயல்படும் தனுசு ராசிக்காரர்களே, இதுவரை உங்களுடைய ஜென்ம ராசியில் இருந்த உங்களுடைய ராசிநாதன் குருவால் மனசஞ்சலங்கள், மனக்கவலை, மன அழுத்தம், துரோகம், தோல்வி, காரியத்தடை, பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், அவமானம், உதாசீனம், ஆரோக்கிய சீர்கேடு, கடன் தொல்லைகள் என கெடுபலங்கள் வந்து ஏற்பட்டு இருந்தது. இனி வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று ஏற்படுகின்றது. நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வரை குரு பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் நீச்சபங்க நிலையில் உங்களுக்கு ராஜயோகத்தை தரும் நிலையில் சஞ்சரிக்கிறார்.
இரண்டாம் இடத்தில் இருக்கும் குரு பகவானால் உங்கள் வாழ்க்கையிலே வந்து முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய பணப்பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். பணத்தட்டுப்பாடு நீங்கும். தாராள பண நடமாட்டம் வந்து ஏற்படும். அனைத்து வகையிலும் பணம் உங்கள் பாக்கெட்டை வந்து நிரப்பும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து அதிகரிக்கும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய பண தேவைகள் உடனுக்குடன் வந்து பூர்த்தியாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கடந்த ஐந்து வருடங்களாக இருந்த கஷ்டங்கள் இப்போது வந்து மறையும். காரிய தடை வந்து விலகும். குடும்பத்திலே திருமணம் போன்ற சுப காரியங்கள் வந்து நடக்கும். இரண்டாம் இடத்துல இருக்கும் கோச்சார குருவின் பார்வை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்திலே ஏற்படுகின்றது. ஆறாம் இடத்திலே உள்ள ராகுவை குரு பகவான் பார்ப்பதால் உடல்நலம் நன்றாகவே இருக்கும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். பகை விலகும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு ஆன்லைன் கேம்பிளிங்கின் மூலம் மிகப்பெரிய ஒரு பரிசு தொகை வந்து கிடைக்கும். அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக வந்து நிறைவேறும். நீதிமன்ற வழக்குகள் வெற்றிகரமாக வந்து முடியும். இரண்டாம் இடத்தில் இருக்கும் குருவின் பார்வை எட்டாம் இடத்தில் வந்து ஏற்படுகின்றது. இதனால் இதுவரை பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாமே வந்து விலகிவிடும். மறைமுக எதிர்ப்புகள் வந்து விலகும். காரிய தடைகள் வந்து விலகும். நல்ல அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு அடுத்தவர்களுடைய சொத்து வந்து கைக்கு வந்து சேரும். இரண்டாம் இடத்தில் இருக்கும் குருவின் பார்வை பத்தாம் இடத்தில் வந்து ஏற்படுகின்றது. இதனால் செய்யக்கூடிய தொழிலே வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். தங்கள் கடைகள், வியாபார ஸ்தலங்களை விரிவுபடுத்தும் யோகம் வந்து அமையும். உத்தியோகத்திலே நல்லதொரு உயர்வுகள் வந்து ஏற்படும். புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். குரு பகவானின் உத்திராடம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது ஏற்படும் பலன்கள். நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை குரு பகவான் உத்திராட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத திருப்பங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். திடீர் தனயோகம் வந்து அமையும். அரசு வகை காரியங்களில் வெற்றி வந்து ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். தொட்டது துலங்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் லாபங்கள் வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் சிலருக்கு நீண்ட நாட்களாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு இப்பொழுது வந்து கிடைக்கும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். சிலருக்கு அரசு வேலைக்கான ஆர்டர் வந்து கையில் வந்து கிடைக்கும். அலுவலகத்தில் நல்ல பேரும் புகழும் வந்து ஏற்படும். அனைவரின் பாராட்டும் ஒத்துழைப்பும் வந்து கிடைக்கும். குரு பகவானின் திருவோணம் நட்சத்திர சார சஞ்சார பலன்கள். ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி பிப்ரவரி மாதம் வரை திருவோணம் நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பணவரவு வந்து ஏற்படும். தாயாரின் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். மருத்துவ செலவுகள் வந்து குறையும். வெளியே கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் மறையும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் வந்து அமையும். இதுவரை வெளியே தெரியாமல் இருந்த உங்களுடைய திறமை இப்போது வெளி உலகுக்கு வெளிப்படும். சிலருக்கு புதையல் யோகமும் வந்து ஏற்படும். அடுத்தவர்களின் சொத்து கைக்கு வந்து சேரும்.
குரு பகவானின் அவிட்ட நட்சத்திர சஞ்சார பலன்கள். பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வரை குரு பகவான் அவிட்டம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தேவைகள் எல்லாமே வந்து பூர்த்தியாகும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள், தனயோகங்கள் வந்து ஏற்படும். குடும்பத்திலே சீமந்தம், புத்திரபாகியம், வீடு கிரகப்பிரவேசம் போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். சிலருக்கு புதிய முறையில் பூமி வாங்கும் யோகமும் வந்து ஏற்படும். நில தகராறுகள் வந்து தீரும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் கைகூடும். காதலர்களுக்கு காதலில் வெற்றி வந்து ஏற்படும். விரைவில் திருமண தேதியும் வந்து நிச்சயமாகும். விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் வந்து கிடைக்கும். வியாபாரம் மற்றும் செய்யும் தொழிலில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். பங்கு சந்தைகள் எதிர்பார்த்த லாபங்கள் வந்து கிடைக்கும். குடும்பத்திலே வீண் செலவுகள் வந்து குறையும். சேமிப்பு வந்து அதிகரிக்கும். மீனராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். விவேகத்துடன் செயல்படும் மீனராசிக்காரர்களை வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று ஏற்படுகின்றது. நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வரை குரு பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பதினொன்றாம் இடமாகிய மகர ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். இதுவரை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தில் இருந்த குருவால் உங்களுக்கு மனசஞ்சலம், மனக்கவலை, பணக்கஷ்டங்கள், பணத்தட்டுப்பாடு, கௌரவ குறைவு, ஆரோக்கிய சீர்கேடு, செய்யும் தொழிலில் வியாபாரத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டன. உத்தியோகத்திலும் பல நெருக்கடிகளும் சங்கடங்களும் உங்களுக்கு வந்து ஏற்பட்டன. இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலகி இனி உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து ஏற்படும். பதினொன்றாம் இடத்தில் நீச்ச பங்கம் பெற்ற குருவால் அதி உன்னதமான ராஜயோக பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். பணப்பிரச்சனைகள் தீரும். கையில் காசு பணம் தாராளமாக நடமாடும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து நிரம்பி வழியும். வாழ்க்கையிலே சுக சௌரியங்கள் விருத்தியாகும். நினைத்த காரியம் அனுகூலமாகும். தெய்வ பலம் ஓங்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நிகழும். மனக்கவலைகள், தேவையற்ற டென்ஷன் போன்றவை வந்து தீரும். மன அழுத்தம் வந்து விலகும். தொட்ட காரியம் துலங்கும். உங்கள் பண தேவைகள் எல்லாம் உடனுக்குடன் வந்து பூர்த்தியாகும். மனதிலே உற்சாகம் வந்து ஏற்படும். உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய கௌரவம், செல்வாக்கு வந்து அதிகரிக்கும். இதுவரை இருந்த தொழில் தடைகள் எல்லாம் விலகிவிடும். வியாபாரத்திலே லாபங்கள் வந்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள், சிரமங்கள் எல்லாம் தீரும். இதுவரை உங்களிடம் திறமையும் உழைப்பும் மட்டுமே இருந்தன. ஆனால் இப்போது அதிர்ஷ்டமும் சேர்வதால் உங்களை தேடி பதவி உயர்வும் அந்தஸ்தும் வந்து கிடைக்கும். நல்ல பேரும் புகழும் உங்களுக்கு வந்து ஏற்படும். அலுவலகத்தில் செல்வாக்கு வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். விரும்பிய இடமாற்றம், இலாக்கா மாற்றம் இப்போது வந்து கிடைக்கும். சிலருக்கு புதிய வேலையும் வந்து கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு இப்போது காலம் கனிந்து வந்திருக்கிறது.
குரு பகவானின் பார்வை பலன்கள். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானின் பார்வை ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஏற்படுகின்றது. ராகு பகவான் மூன்றாம் இடத்திலே அனுகூலமாக இருப்பதும் அவரை குரு பகவான் பார்வையிடுவதும் கூடுதலான ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் எல்லாம் பலன் தரும். உடனுக்குடன் உங்களுடைய பல தேவைகள் வந்து பூர்த்தியாகும். சகோதர வகையில் ஆதரவு வந்து கிடைக்கும். எதிர்பாராத திடீர் தன யோகம் உங்களுக்கு வந்து ஏற்படும். எப்போதோ வெளியே கொடுத்த பணம் இப்போது திரும்ப கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் வந்து நிறைவேறும். பங்குச் சந்தையில் மிகப்பெரிய அளவில் லாபங்கள் வந்து ஏற்படும். குறுகிய காலத்தில் பெரிய பணக்காரராகும் ஒரு வாய்ப்பு சிலருக்கு வந்து கிடைக்கும். குரு பகவானின் பார்வை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஏற்படுகின்றது. இதனால் மனமகிழ்ச்சி வந்து அதிகரிக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் உடனுக்குடன் வந்து நிறைவேறும். தெய்வ பலம் அதிகரிக்கும். எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு பரிசு தொகை வந்து கிடைக்கும். திடீர் தனயோகம், வெகுமதிகள், பாராட்டுதல்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, பெருமை வந்து ஏற்படும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். குரு பகவானின் பார்வை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஏற்படுகின்றது. இதனால் திருமண வயது வந்தவர்களுக்கு இப்போது நல்ல வரன் வந்து அமையும். குடும்பத்திலே ஒற்றுமை, சந்தோஷம் வந்து ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். அந்நிய மொழி இனத்தவர்களால் ஆதாயம் வந்து ஏற்படும். சிலருக்கு கூட்டு தொழில் ஆரம்பிக்கும் யோகம் வந்து அமையும். வியாபாரம் செய்யக்கூடிய தொழிலே வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு வந்து கிடைக்கும். குரு பகவான் உத்திராடம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது ஏற்படும் பலன்கள். குரு பகவான் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை உத்திராடம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக முடியும். எதிர்ப்புகள் எல்லாம் வந்து விலகும். பகைகள் வந்து காணாமல் போகும். அரசு வழி காரியங்கள் வெற்றியை தரும். சிலருக்கு அரசாங்கத்திலிருந்து வரவேண்டிய பணம் வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி வந்து ஏற்படும். பூமி வகையில் ஆதாயம் வந்து கிடைக்கும். தந்தை மகனுக்குள் இருந்த மனக்கசப்புகள் வந்து விலகும். ஒற்றுமை வந்து ஏற்படும். குரு பகவான் திருவோணம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது ஏற்படும் பலன்கள். குரு பகவான் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வரை திருவோணம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதிலே உள்ள அந்தரங்க எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். உங்கள் மனதில் வாழ்வின் வளர்ச்சிக்கான நல்ல திட்டங்கள், யோசனைகள் வந்து உருவாகும். புதிய நட்பு உதயமாகும்.
புதிய துணைக்காக ஏங்கி இருப்பவர்களுக்கு நல்லதொரு துணை வந்து கிடைக்கும். காதலர்களுக்குள் வெற்றி வந்து ஏற்படும். காதலர்களுக்குள் பரஸ்பர நெருக்கம், அன்பு, நேசம் வந்து அதிகமாகும். புதிய விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்திலே ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். தங்கள் பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி வந்து ஏற்படும். குரு பகவான் அவிட்டம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போது ஏற்படும் பலன்கள். குரு பகவான் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வரை அவிட்டம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். திடீர் பணவரவு, காரிய சித்தி வந்து ஏற்படும். குடும்பத்தில் திருமணம், புதுமனை புகுவிழா, சஷ்டிப்த பூர்த்தி போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். சிலர் புதிய தொழில் ஆரம்பிப்பார்கள். எதிர்பார்த்த பண உதவி வந்து கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். சகோதர உதவி வந்து ஏற்படும். பூமி வகையில் லாபங்கள் வந்து ஏற்படும். புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்கும் யோகம் வந்து அமையும். தொழில் அபிவிருத்தி ஏற்படும். வியாபாரத்திலே லாபம் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். பங்கு சந்தையில் மிகப்பெரிய அளவில் லாபங்கள் வந்து ஏற்படும். கமிஷன் ஏஜென்சி மூலம் லாபங்கள் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் வந்து ஏற்படும். சிலருக்கு புதிய வேலை வந்து கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாங்க என்ன அஸ்ட்ராலஜி டாபிக் பேசணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.